NGO new காலனியில் பெரிய குளம் கரையில் இருக்கக்கூடிய அநேக மரங்களை வந்து வெட்டியிருக்கிறாங்க. அதாவது ஒயர் போகுது அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணியிருக்காங்க. அப்படியே துண்டை வெட்டி போட்டிருக்காங்க. அந்த மரத்துக்கு அதிகபட்சம் போனால் ஒரு 4 வயசுக்கு 7 வயசு தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து பண்ணுறதுனால என்னன்னா, இந்த மரத்தை நட்டு ஒரு 7 வருஷம் வளர்த்தாங்க இல்லையா, பிள்ளை மாதிரி வளர்த்தாங்க இல்லையா, அவங்களோட மனநிலை எவ்வளோ மோசமான நிலைமையில பாதிக்கப்படும். இப்போ இந்த ஐயா இவங்கெல்லாம் இந்த இடத்துல இருந்து இந்த மாதிரியான பெரிய குளத்தோட கரைகளை நிறைய பனை மரங்கள் நட்டாங்க. நிறைய மரங்கள் நட்டு கார்டன் மாதிரி சாலையோர பூங்கா மாதிரி இந்த இடத்தையே ரொம்ப பசுமையாக்கி வச்சாங்க. இவங்களோட உழைப்பெல்லாம் இன்னைக்கு கம்ப்ளீட்டாக டோட்டலாக வேஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரியான செயல்களை செய்யறதுக்கு முன்னாடி மரத்தை அந்த இடத்துல கண்டிப்பாக மூட்டோட வெட்டணுமான்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வேலைகளுக்கு அந்த பணியாட்களை அனுப்பும்போது அந்த அதிகாரிகள் சொல்லி அனுப்புங்க. அப்பா, நம்மளோட வேலை மரத்தை வெட்டது கிடையாது, கிளைகளை தட்டி நம்ம ஒயருக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்குது, மின் விநியோகங்கிறது தடைபடாமல் கொடுக்கணும், இதுதான் நம்மளோட வேலையை தவிர இருக்கக்கூடிய எல்லா மரங்களையும் அழிக்கக்கூடியது நம்மளோட வேலை இல்லைன்னு சொல்லி சொல்லணும். ஏன் நாங்கள் இதை வந்து மின்சார வாரியத்துக்கு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, திருநெல்வேலியில் நாங்கள் அடிக்கடி பார்க்குறோம், அநேக இடங்கள்ல ஒரு ஒயர் கிராஸ் ஆகுதுன்னா மரத்தை அப்படியே கட் பண்ணிடுறீங்க, துண்டை வெட்டிடுறீங்க. இந்த செயல்களை தயவு செஞ்சு மின் வாரியத்தில் திருநெல்வேலியில் தலைமை இடத்துல யார் இருக்கிறீங்களோ, தயவு செஞ்சு, அது யாரும் எனக்கு தெரியாது, தயவு செஞ்சு உங்களோட ஊழியர்களுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன அறிவுரை கொடுங்க. தடையில்லா மின்சாரம் ரொம்ப முக்கியம், அந்த சேவை ரொம்ப முக்கியம். அதே சமயத்துல நமக்கு ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய இந்த மரங்களோட உயிர்களும் ரொம்ப முக்கியம். உங்களோட கம்பியில உயிர் இல்லை, மின்சாரம் இருக்குது, ஆனா இந்த மரத்துல உயிர் இருக்குது. மரத்தை ரெண்டா வெட்டி போடுறதுனால, அடியோட வெட்டி போடுறதுனால ஒரு உயிரையும் சேர்த்து கொள்றீங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய பல்லுயிர் சூழ்நிலையும் அது பாதிக்குது. அங்க வந்து ஒரு அணிலோ இல்ல பறவையோ கூடு கட்டியிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பல்லுயிர்கள் வாழக்கூடிய அந்த பகுதியையும் நீங்க சேர்த்து அழிக்கிறீங்க. தயவு செஞ்சு அடுத்த முறை இந்த மாதிரியான செயல்கள் செய்யும் போது இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் மனசுல கவனமா வச்சுக்கிட்டு செய்யுங்கன்னு சொல்லி இந்த சமயத்துல வந்து இந்த வீடியோ மூலமா உங்களை வேண்டி கேட்டுக்கிறோம்.
மரம் இருக்கிற இடத்துல எம்பி டெய்லி காலைல வாக்கிங் வராரு. இவங்க பேசாம வந்து ஈபில இருந்து அங்கே இருந்து எம்பி வீட்டுக்கு அடுத்தால இருந்து அரச மரம் ஒவ்வொன்றா அடியோடி வெட்டி அந்த அரச மரத்தை போய் காமிக்க அந்த போட்டோவை அனுப்பி விடுது அவங்களுக்கு. அப்படி நல்ல இவ்வளோ பெரிய மரம் அப்படி அறுத்துட்டாங்க. அப்படி அது இன்னும் திணறி நிற்கி. அதெல்லாம் நான் வச்ச மரம். அது 4 வருஷமா நான் சார் வில்லியம் சார் எல்லாம் சேர்ந்து இங்கேருந்து டீப்பை போட்டு தோலில் போட்டு சுமந்து தண்ணி ஊற்றி பில்லமே வளர்த்துருக்கோம் இந்த என்ஜிஓ நியூ காலனியில். இது வந்து எங்களுக்கு பெரிய மன வளர்ச்சலாக இருக்குது. எல்லாருமே இந்த இடத்த வந்து ரொம்ப விரும்புகிற இடம். திருநெல்வேலியில் நம்பர் 1 இருக்கிற இடம் இந்த இடம் தான். இந்த பச்சை கலர் ரோடு, இந்த சைக்கிள் ட்ராக்கு, ரன்னிங் போகிறது, வாக்கிங் போகிறது எல்லாம் இருக்கிற இடம். எம்பி டெய்லி வாக்கிங் வராங்க, எம்எல்ஏ வராங்க. இப்படி இருக்கிறத எடுத்து அசால்ட்டாக வெட்டிட்டு போகிறாங்க.